மூச்சு உள்ளாக்க போனதுக்கப்புறம் இந்த மூச்சை உள்ளாக்க அந்த உணர்வுகளோட கவனிக்கிறோம். மூச்சு உள்ளாக்க போகுது. அதுக்கப்புறம் மூச்சு இல்லாத நிலை இருக்குது. அந்த இடைவெளியை நம்ம கவனிக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, நேரம், காலம் எல்லாத்தையுமே கடந்து 4th dimension, நம்ம ஃபிசிக்கல் பாடிங்கிறது தேர்ட் டைமென்ஷனில் இருக்குது. அந்த தேர்ட் டைமென்ஷனுக்குன்னு ஒரு எல்லை இருக்குது. அதை தாண்டி அந்த தேர்ட் டைமென்ஷன் ஆக்கி செயல்படுத்த முடியாது. அந்த இடைவெளியை நீங்கள் உள்நோக்கி பயணிக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து ஆரம்ப நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். தொடர்ந்து நீங்கள் ஆழமாக ஆழமாக நீங்கள் கவனிக்கும் போது நேரம் காலம் இல்லாத ஒரு அண்ட வெளியில் நீங்கள் மாட்டிப்பீங்க. அப்போ ரொம்ப ஆழமாக நீங்கள் அந்த உள்நோக்கி செல்லும் போது உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு தெரியும், மூச்சு உள்ளாக்க வரவே இல்லை, மூச்சு வெளியே போகவே இல்லை, அப்படி ஒரு ப்ராசஸ் நடக்கவே இல்லை, உங்கள் உடம்புன்னு ஒன்று இல்லை, உங்கள் மைண்டுன்னு ஒன்று இல்லை, நீங்கள் எல்லாத்தையுமே கடந்து ஒரு நிலையில் இருப்பீங்க. இந்த நிலையை தான் சூஃபியாக்கள் இறைவன் அடையிறதுக்கான நுழைவு வாயில் அப்படின்னு சொல்கிறாங்க.